அங்கே வாங்க, எனக்கு ஒரு சிம்பிளான ரெசிபி பார்க்கலாம். ரெட் ரைஸ் வச்சு ஒரு வெஜிடபிள் சாதம் பார்க்கலாம். ரெட் ரைஸ் வந்து ஒரு த்ரீ ஃபோர் டைம் நல்லா க்ளீன் பண்ணி வச்சு ரெண்டு டம்ளருக்கு நம்ம நாலு டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன். ஊற வச்சிருக்கிற ஒரு ஹாஃப் அன் முதல்ல. இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து இஞ்சி, ஒரு பூண்டு, காரத்துக்கு தேவையான ஒரு ஆறு பச்சை மிளகா, ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம், தேவையான அளவுக்கு நாலு தக்காளி, பீன்ஸ், கேரட், உருளைக்கிழங்கு, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, இவ்வளோ தேவையான பொருட்கள். இதை வச்சு எப்படி ரெட் ரைஸ்ல எப்படி வெஜிடபிள் சாதம் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஈஸி தான். இது வந்து அரை மணி நேரத்துக்கு மேலே ஊற வச்சிங்கன்னா நல்லா சாஃப்ட் ஆயிடும். இப்போ வந்து மிக்சியில் போட்டு இது பூண்டு, பச்சை மிளகா, இஞ்சி எல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சாச்சு. இது கூட கொஞ்சம் இந்த தண்ணியே விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் தேன் மாதிரி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ தாளிச்சு விட்டுக்கலாம். வாங்க ரைஸை தாளிச்சு விட்டுக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். நெய் உருகணுன்னே நம்ம வந்து சோம்பு, பிரிஞ்சி இலை, ரெண்டு பட்டை, கடல்பாசி, தாளிப்புக்கு தேவையான ஸ்பைசஸ்லாம் போட்டுக்கோங்க. உங்கள் வீட்டில் என்ன இருக்கும். பொரிஞ்சோடனே பொரிஞ்சிட்டு இருக்கு. நான் பெரிய வெங்காயமும் கரு கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேன். பொரிஞ்சோடனே இதை போட்டுக்கோங்க. வெங்காயத்தை வெங்காயம் நல்லா வணங்கணும். வெங்காயம் நல்லா வணங்கணும்னே நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி அரைச்சி வச்சு போட்டுக்கோங்க. இதை காரம் தேவையான காரம் நல்லா கலரி விட்டுக்கோங்க. நல்லா அடிக்கணும். இஞ்சி பூண்டு நல்லா வணங்கணுன்னே தக்காளி போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு, கொத்தமல்லி தூள் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள், உப்பு போட்டுக்கோங்க தேவையான அளவுக்கு. அதான் சீக்கிரம் வணங்கிடும் தக்காளி. எல்லாத்துக்கும் சேர்த்து இப்போ தேவையான சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். இப்போவே கொஞ்சம் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள், நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. கலரி விட்டுக்கோங்க. இது நல்லா பச்சை வாசனை தக்காளி போடுறதுக்குள்ள நம்ம காய்கறிலாம் கட் பண்ணிக்கலாம். அப்படியே இருக்கட்டுங்க ஒரு சிங்கிள் ஒரு ரெண்டு நிமிஷம். காயெல்லாம் பாருங்க கட் பண்ணியாச்சு. எந்த தக்காளி இதெல்லாம் இதெல்லாம் வெந்துருச்சு. மசிச்சு விட்டுக்கோங்க. ஏன்னா காயெல்லாம் எல்லாம் போட்டுக்கலாம். உங்கள் வீட்டில் என்னென்ன காய் போடணுமோ போட்டுக்கோங்க. நான் பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு போட்டுருக்கேன். அப்படியே போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. நல்லா கலரி விட்டுக்கோங்க. கொஞ்சம் பிரியாணி மசாலா போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க வாசத்துக்காக. ஆல்ரெடி பச்சை மிளகாய் இஞ்சி போட்டுக்கோங்க, அந்த காரமே போதும். இது வாசத்துக்காக கொஞ்சம் அரை ஸ்பூன். இப்போ நம்ம ஊற வச்ச ரைஸ், ரெட் ரைஸ் அப்படியே போட்டுக்கலாம். ஆல்ரெடி ரெண்டு டம்ளருக்கு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ கலரி விட்டு உப்பு இதெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க.
இப்போ உப்பு இருக்கான்னு செக் பண்ணிட்டு கரெக்டாக இருக்குது. நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நல்லா கலரி விட்டுக்கோங்க. கலரி விட்டு ஒரு ரெண்டே விசில் ஏன்னா மூணு விசில். ஏன்னா ரெட் ரைஸ்னால ஒரு மூணு விசில் விட்டிங்கனாவே போதும். சிம்மில் வச்சுக்கோங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை ஒத்த கை போட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. கலக்கி விட்டாச்சு. ஒரு சிம்மில் வச்சு மூணு விசில் விட்டுருங்க. ப்ளஸ் மூடி போட்டு ஒரு மூணே விசில் சிம்மில் மூடி போட்டாச்சு. சிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு மூணே விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நல்லா டேஸ்ட்டான ரெட் ரைஸ் வெஜிடபிள் சாதம் ரெடி ஆயிடும். நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஒரு மூணே விசில் விட்டாச்சு. எவ்வளோ ரெட் ரைஸ் உங்களுக்கு நீங்களே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஓகேங்க, பாய். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் பச்சடியோட வச்சு சாப்பிடலாம்.